இனிக்கும்திருப்புகழ் 43. சீரான கோலகால. சீரான கோல கால நவமணி மாலாபிஷேக பாரவெகுவித தேவாதி தேவர் சேவை செய்யும் முக மலராரும். சீராடு வீர மாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரியளி சீராகமோது நீப பரிமள இரு தாளும். ஆராத காதல் வேடர் மணமகள் சீஜி முதமூர்வ லாரி மடமகள் ஆதாரபூதமாக பலமிட முறை வாழ்வும். ஆராயுநீதி வேலும் மயிலும் மெய்ஞானாபிராம தாப வடிவமும் ஆபாதனேனு நாளும் நினைவது பெறவேணும். ஏறாறு மாட கூட மதுரையில் மீதேறி மாறி ஆடும் இறையவர் ஏழேழு பேர்கள் கூறவரு பொருள் அதிகாரம். இடாய ஊமர் போல மணிகரில் உடாடியால வாயில் விதி செய்த லீலா விசார தீர வரதர குருநாதா. குரழியாள் முன் வீய நினைபவ நிடேறுமாறு பானு மறைவு செய் கோபாலராய நேயமுளதிரு மருகோனே. கோடாமலார வார அலையேறி காவேரியாறு பாயும் வயலியில் கோனாடு சூழ்வீராலி மலையுறை பெருமாளே.